நேற்றும் பிரியாணி இன்னைக்கும் பிரியாணி நினச்சி பார்த்தா வாமிட் வருது. அப்புறம் ஏன் வாங்குனீங்கன்னு நீங்கள் கேட்குறது எனக்கும் கேட்குது. ஹே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சனிக்கிழமை நைட்டு இது பை ஒன் கெட் ஒன்று பிரியாணி, சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்தாப்புல. அது பார்த்தீங்கன்னா இங்கே புதுசாக ஒரு ஹோட்டல் திறந்துருக்காங்க. அதில் தான் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸு ஒரு பேக்கெட்டு தான் இப்போ வாங்கிட்டு வந்து நான் சாப்பிட போகிறேன். என்ன வெளியில் வாங்கி சாப்பிட்டா பிடிக்காதுன்ட்டு வாங்கி சாப்பிட்றேன்னு நினைக்காதீங்க. பையன் வந்து அவனுக்காக வாங்கினான், சரி அவன் அவன் பாவம் அவன் ஆசையை ரொம்ப கெடுப்பானேன்னு சரி பை ஒன் கெட்னா ரெண்டு வந்து அவன் சாப்பிட மாட்டாங்கிறதுக்காக சரி இங்கே கொடுத்துட்டு போனான். சிக்கனெல்லாம் எடுத்துக்கோன்னா வேண்டான்னு வச்சுட்டு போனான். கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்றேன், பரவாயில்லையாட்டம் இருக்குது. ஓகே, குவான்டிட்டி வந்து மீடியமாக இருக்குது. மீடியமாக சாப்பிட்றவங்களுக்கு இது ஓகேவாக இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்தாலும் ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. இன்றைக்கி வந்து சண்டே ஞாயிற்றுக்கிழமை, மணி பார்த்தீங்கன்னா ஒன்பதே முக்காவே ஆயிடுச்சு. நான் திடீர்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சமாக கேசரி கிளறிட்டோம். சின்ன கப்பு அளவு போட்டு கொஞ்சம் முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கேன், அது மேலே போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தான் பண்ணியிருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பூரி தான் போட போகிறேன். என்ன செய்யுதுன்னு தெரியாமல் நாங்கள் பூரியில் வச்சு சாப்பிடுவோம். அதுக்காக ஒரு மூணு பூரி திரட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸ் தான், சுமாராக இருக்கும். இது ரெண்டு பேருக்கு, எனக்கு ஒன்று, என் பொண்ணுக்கு ரெண்டு. பூரியை போட்டு எடுத்துக்கலாம். பூரிக்கும் கேசரிக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க மூணு பூரிக்கு என்ன சைட் டிஷ்ஷை செய்கிறதுன்னு நான் இதை செஞ்சுட்டேன். ஓகே, இப்போ சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பூரியெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. ரெண்டு பேருக்கும் எடுத்து வச்சுக்கிறேன். இன்னொன்று போடலான்னு நினச்சேன், எனக்கு கடைசியில் சரி வேண்டாம் ஒன்றே போதும் அப்படிங்கிற மாதிரி நிறுத்திட்டேன். இப்போ சுட்டு எல்லாம் எடுத்து வச்சிடலாம். இப்போ சுட்டாச்சு. கேசரி வச்சு நீ சாப்பிட வேண்டியதுதான். இது வந்து என்னோடய பொண்ணுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு பூரியும் அப்புறம் எனக்கு நானும் சாப்பிட போகிறேன். மதியானம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே சமையலே பண்ணலை. திரும்பவும் வந்து ஹோட்டலில் தான் ஆர்டர் போட்டிருக்கோம். பார்த்தீங்களா இங்கே பக்கத்தில் இந்த ஹோட்டல்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். சிக்கன் பிரியாணி, அப்புறமா வந்து சி பட்டர் சிக்கன் மசாலா, அப்புறம் வந்து ரெண்டு பட்டர் நான் போட்டிருக்கோம். மூணு பட்டர் நான் நினைக்கிறேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓப்பன் பண்ணலாம். எனக்கும் திரும்பவும் பிரியாணி, நேற்று நைட்டும் பிரியாணி, இன்றைக்கி மத்தியானம் பிரியாணி. பிரியாணி வந்து என்னோடய பொண்ணு சாப்பிடுவான்னு வாங்கியிருக்கேன். என்ன பண்ண போகிறா அப்படிங்கிறதும் தெரியலை, பார்ப்போம். இப்போ எடுத்து பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா அப்படியே துணி மாதிரி கிடக்கு. அங்கே ஹோட்டலில் சாப்பிட்டா மட்டும்தான் நான் நல்லாயிருக்கும். பட்டர் நான் போட்டால் அது பட்டர் நான் மாதிரியே தெரியலை பார்க்குறதுக்கு, ஏதோ ஒரு மாதிரியா இருக்குது. வீட்டில் நானே சூப்பராக செய்வேன் பட்டர் நான். இப்போ கொஞ்சம் பிரியாணியும் ஒரு ஒரு பட்டர் நானும் என் பொண்ணுக்கு எடுத்து வச்சுட்டேன். அவளுக்கு அதான் போதும்னு அவள் சொல்லிட்டா, அதோட எனக்குன்னு. இப்போ அடுத்து எனக்குமே ஒரு பட்டர் நானும் கொஞ்சம் சிக்கன் பிரியாணி. அதாவது சிக்கன் பிரியாணி மீன்ஸ் இது ப்ளெயின் பிரியாணி, சிக்கன் கிடையாது அதில், குஸ்கான்னு சொல்லுவோமில்ல அது.
இப்போ எனக்கும் ஒரு ரெண்டு கரண்டி எடுத்து வச்சுக்கிறேன். எனக்கு வாயெல்லாம் ஒரே எரிச்சலாக இருக்குது. இதை சாப்பிட்றது எப்படி இருக்குமோ தெரியலை. சாப்பிட்டு பார்ப்போம். எதுவுமே வெளில வாங்கி சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது. வேறு வழி இல்லைன்னு வாங்கிட்டேன். இன்றைக்கி ஒன்றும் சமைக்காதனால சரி சாப்பிட்டு பார்ப்போம். அவ்வளோதான். இது வரைக்கும் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு மீதியை எடுத்து பேக்கப் பண்ணிட்டோம், நைட்டுக்கு பார்த்துக்கலான்னு. அதில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு பீஸு வந்து பட்டர் சிக்கன் மசாலா இருந்துச்சு. நான் அஞ்சு பீஸில் வந்து நாலு கொஞ்சம் பெரிய பீஸு, ஒரு குட்டி பீஸ், மூணு பீஸ் வச்சுட்டேன் என் பொண்ணுக்கு. அவள் சாப்பிடுவா. போன்லெஸ் அது, அதுக்காக தான் போன்லெஸ் வாங்கினேன். அப்படின்னா க்ளீனாக காலி பண்ணிவிடுவாங்க அப்படின்னு தான். எனக்கு நான் ஒரே ஒரு பீஸ் எடுத்து வச்சு கொஞ்சம் பட்டர் சிக்கன் மசாலாவை வச்சுக்கிட்டேன். இதை சாப்பிட்டு முடித்தா எனக்கு போகாதா, இதுவே எனக்கு வயிறு கிழிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு பட்டர் நான் இருக்குது, அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு நைட்டு தான் பார்க்கணும். ஏதோ சுமாராக ஆகுது பரவ. லைக் ஷேர் சப் பண்ணி வச்சுக்கோங்க.